ஒரு அழகான கிராமத்துல 4 விவசாயிங்க வெளியூர்ல வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்க வேலை பார்க்கும்போது திடீர்னு மழை ஜோரா பெஞ்சிச்சு. இடி மின்னலோட பெஞ்சனால பயந்துட்டு போய் ஒரு பாழடைஞ்ச வீட்டுக்கிட்ட நின்னுக்கிட்டாங்க. மழை ரொம்ப நேரமா பேஞ்சிட்டு இருந்தனால அங்கேயே நின்னுட்டு இருந்தாங்க.
ஏப்பா, மழை விட்டா பேஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். வாங்க, பேசாட்டு வேற எங்கேயாச்சும் போய் ஒதுங்கிக்குவோம் வாங்க. அங்கே ஒரு பாழடைஞ்ச வீடு மாதிரி இருக்கு, அங்கே போய் நின்றுக்குவோம்ப்பா. இங்கே இருந்தா இடி தாக்கி சாக வேண்டியதுதான். வாங்க வேமா.
ஆமாப்பா, வேமா வாங்க, அங்க போய் நின்னுக்கலாம். இங்க இருந்தா இடி மின்னலும் தாக்கிட்டே இருக்கும்
அப்படின்னு வேவேமா அந்த வீட்டுக்கு போனாங்க.
அட வேமா வாங்கப்பா, ரொம்ப மழை பெய்ய ஆரம்பிக்குது. வேமா ஓடி வாங்க, அப்பதான் அங்க போக முடியும். வேமா வாங்க.
அப்படின்னு 3 பேரும் ஓடுனாங்க அந்த வீட்டுக்கு.
ஏப்பா, இன்னும் இந்த மழை விடுற மாதிரியே இல்லை. நம்ம எப்போ தான் வேலைக்கு போகிறது? இந்த மழை விடாமல் பேஞ்சிக்கிட்டு இருந்தா நம்ம இங்கேயே இருக்க வேண்டியது தான். எங்கள் அம்மா சின்ன வயசில் சொல்லியிருக்கிறாங்க, துரோகம் பண்ணவங்க நம்ம கூட இருந்தால் கடவுள் நம்மளே பழி வாங்கணும்னு இந்த மாதிரி மழையும் இடியும் கொடுப்பாராமா. பாவம் பண்ணவங்கள பழி வாங்க தான் இந்த மாதிரி கொடுப்பாராமா. நம்மள யாரோ பாவம் செஞ்சுருக்கோம்னு நினைக்கிறேன். அதனால தான் கடவுள் நிற்காம மழையை கொடுத்து நம்மளை இங்கேருந்து போக விட மாட்டேங்கிறாரு. ஆனால் பாவம் செஞ்சவங்க யாருன்னு கண்டுபிடிச்சி இங்கேருந்து அனுப்புவோம் ஃபஸ்ட்டு. அப்போ தான் நம்ம இந்த மழையிலேருந்து விடுதலை பெற முடியும். பாவம் செஞ்சவங்களா? 4 பேரில் எப்படிப்பா யாருப்பா பாவம் செஞ்சவங்கன்னு கண்டுபிடிக்கிறது? ஒரே புதிராக இருக்கே. ஏப்பா, அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. நம்ம 4 பேர் துண்டு வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து வெளியே வச்சுட்டு வருவோம். யாரோட துண்டு இடி தாக்கி கருகி போகுதோ அவங்க தான் பாவம் செஞ்சுருக்காங்க. அவங்கள இந்த இடத்த விட்டு அனுப்பினா மழை தானாக நின்றும், நம்மளும் வெளியே போயிடலாம். அந்த பாவியை வெளியே அனுப்பிட்டா கடவுள் நம்மளை நிம்மதியாக இருக்க விடுவார். அவனை கண்டுபிடிச்சி வெளியே அனுப்புவோம். சரிப்பா, துண்டு எடுத்து வைங்க, எல்லாம் போகலாம். ஐயோ, இதெல்லாம் மூட நம்பிக்கை, இதெல்லாம் நம்பாதீங்க ஐயா. உனக்கு என்னப்பா, நீ பெசாட்டிரு, யார் பாவம் பண்ணாங்கன்னு தெரிஞ்சுக்குவோம்.
அந்த 4 பேரும் 4 துண்டை வெளியே வச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இடி யார் துண்டு மேல பாயுதுன்னு ரொம்ப நேரமா நின்று பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த இடியும் இடிக்க ஆரம்பிச்சது. இடி இடிச்சு ஒரு துண்டு மட்டும் கருகிருச்சு.
ஏப்பா, அந்த துண்டு அவனோடது தானே? நான் நினச்சேன் அப்பவே, இவன் மூட நம்பிக்கைன்னு சொல்லும் போதே இவன் தான் பாவம் பண்ணியிருப்பான்னு நினச்சேன். இவனை துரத்துனா எல்லாம் சரியாயிரும்.
ஐயோ, நான் எந்த தப்பும் அறியாதவையா. யாருக்கும் எந்த துரோகமும் இது வரைக்கும் பண்ணணும்னு கூட நினச்சதில்லை. என்னைய தயவு செஞ்சு வெளியே அனுப்பிடாதீங்க, இடி என் மேலே விழுந்துருயா.
என்னை நம்புங்கய்யா, தயவு செஞ்சு என்னை அனுப்பிடாதீங்கய்யா, ப்ளீஸ்யா.
அதெல்லாம் முடியாது. பாவம் பண்ண நீ இங்கே இருக்கறனால தான் எங்கள் 3 பேரையும் கடவுள் விட மாட்டேங்கிறாரு. நீ வெளியே போயிட்டா கடவுள் எங்களை விட்டுருவாரு.
ஆமாம்ப்பா, தயவு செஞ்சு வெளியே போயிரு. அதுதான் உனக்கும் நல்லது, எங்களுக்கும் நல்லது. எங்களுக்கு நல்லது நினைச்சேன்னா தயவு செஞ்சு வெளியே போயிருப்பா.
அவனும் சோகமா வெளியே போனான். ரொம்ப பயத்தோடையும் போனான்.
கடவுளே, தயவு செஞ்சு இடி எதுவும் என் மேலே விழுந்துடக்கூடாது. நீ தான் என்னை காப்பாற்றி கொண்டு போகணும்.
அப்படி அழுதுட்டே போகும்போது திடீர்னு சவுண்டு கேட்டது.
அட, என்ன இது, இவ்வளோ பெரிய சவுண்டு கேட்குது
அப்படின்னு திரும்பி பார்த்தான். அவன் வெளியே வந்ததுக்கு அப்புறம் அந்த வீடு இடி இடிச்சு தர மட்டமாயிருச்சு. அந்த 3 பேரும் இறந்து போயிட்டாங்க.
நல்ல வேளை நம்ம தப்பிச்சோம். கடவுள் எப்படியோ நம்மளை காப்பாத்திட்டாரு. கடவுளுக்கு தெரியும் யாரு புண்ணியம் பண்ணியிருப்பா, யாரு பாவம் பண்ணியிருப்பான்னு. அவங்களுக்கான தண்டனையை நிச்சயம் அவர் தருவாரு.
கடவுள் எல்லாத்தையும் மேலிருந்து பார்ப்பாரு. யாரு பாவம் செஞ்சிருக்கா, யாரு நன்மை செஞ்சிருக்கான்னு அவருக்கு நல்லா தெரியும். எப்பப்ப நல்லவங்களை எப்படி காப்பாத்தணும்னு கடவுளுக்கு தெரியும். கடவுள் கெட்டவங்களை என்னைக்கும் விட்டு வைக்க மாட்டாரு.